பலருக்கும் முட்டையின் வெள்ளைக்கருவை விட முட்டையின் மஞ்சள் கருதான் அதிகம் பிடிக்கும். ஆனால் பல நோய்களுக்கு முட்டையின் மஞ்சள் கருவை தவிர்க்க வேண்டும். அவர்கள் முட்டையின் வெள்ளைக்கருவை சாப்பிடலாம். முட்டையின் வெள்ளைக்கருவின் மருத்துவ குணங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒரு முட்டையின் வெள்ளைக்கருவில் 17 கலோரியும் மஞ்சள் கருவில் 59 கலோரியும் உள்ளது. முட்டையில் 6.3 கிராம் புரோட்டீன் உள்ளது. இதில் வெள்ளை கருவில் 3.5 கிராம் புரோட்டீனும் மஞ்சள் கருவில் 2.8 கிராமும் உள்ளது. முட்டையின் வெள்ளைக்கருவில் chlorine, magnesium, potassium, sodium, sulphur, zinc உள்ளிட்ட 11 மினரல்கள் உள்ளன. மஞ்சள் கருவில் vitamin D, vitamin B12, vitamin A, vitamin E, vitamin K, vitamin B6 போன்ற சத்துக்கள் உள்ளது. முட்டையில் இயற்கையாகவே வைட்டமின் B12 மற்றும் ரிபோபிளேவின் போன்ற நினைவாற்றலை மேம்படுத்தும் வைட்டமின்கள் உள்ளன. இந்த சத்துக்கள் குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் முக்கியமான தேவை. முட்டையில் உள்ள குறிப்பிட்ட சில ஆன்டி ஆக்சிடென்ட் கண்புரை போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்பு 5% உள்ளது. எலும்பு வளர்ச்சிக்கு தேவையான வைட்டமின் டி முட்டையில் உள்ளது. அதேபோல் தோலுக்கு தேவையான வைட்டமின் இ மற்றும் இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்திக்கு ஆதாரமான இரும்பு சத்து, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும் துத்தநாகம் போன்றவையும் முட்டையில் உள்ளன. முட்டையின் வெள்ளைக்கருவில் கலோரிகள் குறைவாக இருப்பதால் அவை கொழுப்பை விரும்பாத நபர்களுக்கு சொர்க்கமாக விளங்கும். முட்டை என்பது கூடுதல் கலோரிகள் கொண்ட உணவு அல்ல. ஆனால் அதன் மஞ்சள் கருவை சற்று எடுத்துவிட்டாலும் கலோரிகளும் சிறிதளவு குறையும். முட்டையின் வெள்ளைக்கருவில் கொலஸ்ட்ரால் கிடையாது. ஆனால் முட்டையில் கொலஸ்ட்ரால் அடங்கியுள்ளது. மஞ்சள் கருவை நீக்கிவிட்டால் ஒட்டுமொத்த கொலஸ்ட்ராலும் அதனுடன் சேர்ந்து நீங்கிவிடும். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் உள்ளவர்களும் வயதானவர்களும் இதனை கடைபிடிக்கலாம். முட்டையின் வெள்ளைக்கரு என்பது புரதத்தின் அரசனாகும். அதனால் அது உங்களுக்கு மிகவும் நல்லதாகும். முட்டையின் வெள்ளைக்கருவில் இருந்துதான் புரதச்சத்து அதிகமாக வருகிறது. அதனால் முட்டையின் மஞ்சள் கருவை நீக்கிவிட்டு வெள்ளை கருவை மட்டும் உட்கொண்டால் புரதச்சத்தை அதிகரித்து கெட்ட கொலஸ்ட்ராலை நீக்கி உடல் எடையை அதிகரிக்காமல் பார்த்து கொள்ளலாம். கொழுப்பை தவிர்க்க விரும்புபவர்கள் காலை உணவில் 2 முட்டைகளின் வெள்ளை கருவை மட்டும் சாப்பிடலாம். இதய நோய், சர்க்கரை நோய் பிரச்சனை, அதிக அளவு கெட்ட கொழுப்பு உடலில் இருந்தால் முட்டையின் மஞ்சள் கருவை தவிர்க்க வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.